ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, எங்கள் அண்ணிக்கு வந்து பர்த்டே முடிஞ்சிச்சு. அதில் வந்து நாங்கள் கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணோம். அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது மாதிரி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மேல அடிச்சுட்டான்.
டேய் ஐயோ சொல்லுவாள்ல, டேய் என் வேலை அடிச்சா கூட கவலை இல்லை, என் செல்லு மேலே அடிக்காத. என் வீட்டுக்கார ஆசை ஆசையாக எனக்கு எனக்கு.
ஐயோ விக்கி, நீ தான் வீட கிளீன் பண்ணல, மரியாதை கெட்டு போயிடும்.
10 நிமிஷத்துல தண்ணி ஆயிடாது பாரு.
மெழுகு மாதிரி ஒரு
கரை கரையா ஆயிடாது.
தண்ணி அது. ஏய், அது மண்டை எப்படி இருக்கு பாரு.
சரி போட்டு வரேன், போட்டு வரேன். ஓ
நான் வர நைட்டே போட்டுனுக்கிறேன்.
என்னத்த
ஏய்
ஏய், இதோ எடுத்து குடுத்துறாங்களே, சரி பழம்.
ஐயோ சாகசம்லாம் காட்டுறானே.
வாடி வாடி
அந்த கையில ஆன்ஸ் தொங்கும். பத்த
ஆன்ஸ் தொங்குதுங்க.
ஆன்ஸ் தொங்குதான், ஆன்ஸ் அங்க கட்டி தொங்குன்னுக்குறாங்க.
எல்லாத்தையும் வெட்டி குடுத்துறாங்க அப்படியே.
Happy birthday.